கடந்த காலத்துல ரணில் விக்ரமசிங்காவுக்கு பின்னால பைல்களை தூக்கி கொண்டு ஓடி இருக்கின்ற பொழுது ஒரு மண்ணும் விளங்காதவர்கள் கடந்த காலங்களின் புலி இயக்கத்தை காட்டி கொடுத்தவர்கள் மண்டையின் குழு அந்த குழு இந்த குழு என்ற போர்வையில் இருந்தவர்கள் வீடு வீடாக தேடி கொன்றவர்கள் புலிகள் இயக்கம் தடை செய்யப்படுகின்ற பொழுது தடை செய்யப்பட்டதை நாங்கள் வரவேற்கின்றோம் என்று வார்த்தை பாடியவர்கள் தாங்கள் தான் புலிகளுடைய மிக்க தலைவர்கள் என்று கூறுகிறார் அமைப்பு இருந்திருந்தால் தமிழ் துரோகிகள் என்ற நபர்கள் விசேடமாக நமக்கு எல்லோருக்குமே தெரியும் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி இடம்பெற இருக்கின்ற தேர்தல் எங்களை வரைக்கும் மிகவும் முக்கியமான தேர்தல் என்று நாங்கள் கருதோம் ஏன் முக்கியமான தேர்தல் என்று கருதுகின்றோம் என்றால் எனக்கு முன்பு பேசிய பல பேச்சாளர்கள் சுட்டிக்காட்டினார்கள் இந்த உள்ளூராட்சி சபையினுடைய தேவைப்பாடுகள் தொடர்பாக அதனால் அந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக இதற்கு முன்னர் இருந்த உள்ளூராட்சி சபைகளால் முடியுமாக இருந்ததா என்று தேடி பார்க்கின்ற பொழுது எங்களுடைய கேள்விக்குறியாகவே இருக்கும் அதனால் இதிலிருந்து ஒரு மாற்றம் தேவையா இல்லையா என்கின்ற போது மக்கள் மத்தியில் நிச்சயமாக இதற்கான ஒரு மாற்றம் வேண்டும் அதுக்கு மாற்று கருத்து கிடையாது அதே போன்று நாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்பது இலங்கைக்கு மாத்திரமில்ல அன்பர்களே உலகமே திரும்பி பார்த்திருக்கின்ற ஒரு மாற்றமாக அண்மையில் அனுரத்தோழர் டுபாய்க்கு போனார் நூத்தி ஐம்பது நாடுகளில் அரசியல் தலைவர்கள் அரச தலைவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் அந்த கூட்டத்திற்கு சென்றதன் பிறகு நான் நினைக்கின்ற எல்லா நாட்டு தலைவர்களும் தேடி வந்து கைலாக கொடுத்த தலைவர் என்றால் வேறு யாருமல்ல நம்ம அனுரகுமாரதிசாநாயகமாகும் உங்களுடைய தலைவராக ஏதால் அவ்வாறு கைலாகு கொடுக்கப்பட்டது என்றால் வேறுமல்ல உலகமே பார்த்து கொண்டிருக்கின்றது காலங்கள் முன்னைய காலங்களில் இவ்வாறான மாற்றங்கள் ஆயுத போராட்டங்கள் ஆயுத புரட்சிகள் மூலமாக நிகழ்ந்தவை இப்பொழுது ஜனநாயக ரீதியாக அது இந்த ஆசிய கண்டத்தில் அப்ப ஆசிய கண்டம் என்பது உலகத்திற்கே மிக முக்கியத்துவம் வாய்ந்த அப்ப அந்த பிரதேசத்தில் இன்றைக்கு மக்களுடைய நலன்களை முதன்மையாக கொண்ட ஒரு அரசாங்கம் உருவாகி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வகையில் தோழர்களே தோழிகளே நீங்கள் எல்லோருமே சேர்ந்துதான் அந்த மாற்றத்தை செய்தீர்கள் அந்த மாற்றத்தை செய்கின்ற போது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி திகதி அனுர தோழருக்கு வாக்களித்து ஜனாதிபதியாக்கினர் ஆனாலும் கூட அன்றைய காலகட்டங்களில் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் பெருவாரியாக அனுரைக்கு வாக்களிக்கும் ஏன் எதுனாலும் கேட்ட வேற எது அணுர வெற்றி பெறுவது சாத்தியமில்லை என்கின்ற கருத்து முன்வைக்கப்பட்டது அது மாத்திரம் அன்றைய காலகட்டங்களிலும் கூட அணுர மீதான அவதூறுகள் ஆட்சிக்கு வந்தால் தமிழர்களுடைய தன்மானம் குழந்தை விடும் மீண்டும் இடவாதம் வரும் மீண்டும் பரிசோதனை சாவடிகள் உருவாகும் டொலர் நானூறு ரூபாய்க்கு போய்விடும் அதன் காரணமாக நாடு பொருளாதார ரீதியாக ஒரு ஏனென்றால் இவர்களுக்கு அனுபவம் கிடையாது பரிச்சயம் கிடையாது அந்த பரிச்சயம் இல்லாததன் காரணமாக நாட்டை இவர்களால் கொண்டு செல்ல முடியாது என்று கடந்த ஜனகாதிபதி தேர்தலின் போது அடூர மீது அவ்வாறான அள்ளி வீசினார் அது மாற்றமல்ல மக்கள் நினைத்தார்கள் அந்த பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் கோட்டாபே ராஜபக்சவுக்கு அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்கு சஜித் பிரேமதாசாவுக்கு நாற்பத்தி ஐந்து லட்சம் வாக்கு வெறும் நாலு லட்சம் வாக்கு கடித சூத்திரத்தின் படி சாத்தியமற்றது என்ற கணிப்பு தான் விஷயமாக யாழ் மாவட்டத்தில் கூட அன்றைக்கு கூட என்ன இந்த ஊடகவியலாளர் சகோதரர்கள் கேட்டாங்க இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் அடுத்த பொது தேர்தல சாத்தியமாக போன எங்களுக்கு கிடைத்தது இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் தான் ஆனால் வாக்கு வீத இலங்கையில் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கு வீத அதிகரிப்பை விகிதத்தில் எடுத்து பார்க்கின்ற பொழுது யாழ் மாவட்டத்தான் முதலாவது ஸ்தானத்தில் இருக்கின்றார் வாக்கு அதிகரிப்பில் மாவட்டத்தில் வாழுகின்ற மக்கள் எங்களை முதலாம் நிலைக்கு உயர்த்தி இருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டேன் பொது தேர்தலிலே எகாரும் எதிர்பார்க்காத பாரிய மாற்றத்தை செய்து காட்டுவார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது என்று நான் அதன் அடிப்படையில் அன்பர்களே இருபத்தி நாலாம் நவம்பர் மாதம் நடைபெற்ற பொது தேர்தலில் இலக்கை வரலாறு மாற்றியமைத்தார்கள் யாழ் மாவட்ட வரலாற்று ரீதியான மாற்றத்தை செய்து எங்களுக்கு மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகியில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் திருகோணமலையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நூரலியாக முழுவதும் தேசிய மக்கள் சக்தி வசம் கொழும்பு நகரம் கொழும்பு மத்தி எல்லாமே தேசிய மக்கள் சக்தியினுடைய வசமாக மாறியது அந்த வகையில் இலங்கையில் இருக்கின்ற மக்கள் அபகரான ஒரு மாற்றத்தை நோக்கி ஏ சென்றார் வேறு எதுவும் அல்ல கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக எங்களது சுகத்தோழர் சொன்னது போன்று எழுபத்தி ஆறு வருட சாபக்கேட்டில் இருந்து இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்கு யாரும் வரமாட்டார்களா எழுபத்தி நாலு வருட சாபக்கேட்டில் இருந்து இந்த நாட்டுக்கு விமோசனத்தை தேடித்தர யாரும் வரமாட்டார்களா என்று மக்கள் ஏக்கத்துடன் இருந்தார்கள் அந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடி மலித்த தேசமாக மாற்றப்பட்டு மறுபுறத்தில் முழு நாடையும் பொருளாதார ரீதியாக கடன் வாங்கி கடன் வாங்கி குழந்தை மாத்திரமல்ல கருப்பையில் வளர்கின்ற குழந்தையும் கூட இன்றைக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் கடற்கரனாக மாற்றப்பட்ட நாடு பொருளாதார ரீதியாக முற்றாக உடைத்து விழுந்த நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் திகதி இலங்கை என்பது வங்குரோத்து அடைந்த நாடு உத்தியோக இலங்கை மத்திய வங்கி ஆளுநரால் அறிவிக்கப்பட்ட இந்த நாடு அவ்வாறான ஒரு நாடு தான் எங்களிடம் கிடைத்தது அவ்வாறான ஒரு நாடு எங்களிடம் கிடைத்ததன் பிறகு இங்கிருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை நாசமாக்கியவர்களுக்கு ஆதரவளித்த அரசியல்வாதிகள் கடந்த காலங்களில் ரணில் ராஜபக்ஷில் செய்கின்ற அநீதிக்கு ஆதரவளித்த அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து கேட்கின்றார்கள் வந்து எண்ணத்தை செய்துவிட்டீர்கள் விலைவாசியை அரிசி வலை அதிகரித்து விட்டது உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது இவ்வாறான கருத்துக்களை முன்வைக்கின்றோம் அது மாத்திரமல்ல மறுபடியும் மறுபடியும் இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து கேட்கின்றார்கள் நீங்கள் ஒரு சிங்கள தானே நான் ஒரு விடயத்தை சொல்லுகிறேன் நானின் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து இன்றைக்கு பனிரெண்டு வருடங்கள் ஆகும் அந்த பனிரெண்டு வருடங்களுக்கு முன்னர் இருந்த யாழ்ப்பாணம் அல்ல இன்றைக்கு யாழ்ப்பாணத்து மக்கள் அல்ல இன்றைக்கு அன்றைக்கு நான் வருகின்ற போது எங்களை வரவேற்பதற்கு ஆக்கல் கிடையாது எங்களுக்கு அலுவலகங்களை பெற்றுக் கொடுக்க கூட யாரும் இல்லாத ஒரு சூழல் ஆனால் இன்று முழு யகால் மாவட்டத்திலும் பதினேழு சபைகளுக்கும் வேட்பாளர்கள் இதே யாழ் மண்ணில் இருந்து மண்ணினுடைய வாசனை புரிந்த தெரிந்த இதே சோழர்கள் தோழிகள் இன்றைக்கு வேட்பாளர்களாக மாறி இருக்கிறார்கள் அதனால் அன்பர்களே இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணம் என்பது அந்த வகையான மாற்றங்களை அடைந்திருப்பதன் காரணமாகவும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் பதினேழு சபைகளுக்கும் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து ஒரு வேட்பு மனு கூட நிராகரிக்கப்படாத ஒரே ஒரு கட்சி வேறு யாரும் அல்ல அது உங்களுடைய தேசிய மக்கள் சக்தியாக ஒரு நிலைக்கு இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி வளர்கின்ற போது இங்க இருக்கின்றவர்கள் மறுபடியும் மறுபடியும் எங்களை பார்த்து இனவாதிகள் இனவாதிகள் என்று கூறுகின்ற கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரி இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஆம் ஆண்டு கால பகுதிகளில் ரணில் விக்ரமசிங்குடைய காலை நக்கி பிழைத்தவர்கள் இன்றைக்கு எங்களை பார்த்து கூறுகின்றார்கள் இந்த ரணில் யார் இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுக்கு புதிதாக சொல்ல எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நூலகத்தை எரித்து தொண்ணூத்தி நாலு ஏழாயிரம் புத்தகங்களை கொளுத்தி சாம்பலாக்கிய பாவி அதை பார்த்து ரசித்த வேலை முடிந்து விட்டதா என்று கேட்டு ருசித்த ரணில் கேட்டுத்தாபித்தனமான இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு சிங்களவனா தமிழனா தெரியவில்லை கடந்த காலங்களில் ராஜபக்சாக்களோடு ராஜபக்சாக்களை பற்றி புதிதாக சொல்ல தேவை இப்பொழுது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் ஒவ்வொருவராக இன்றைக்கு பரம்பரையை சேர்ந்த ஒவ்வொருவராக இன்றைக்கு சிறைச்சாலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார் எனவே எதிர்வரும் நாட்களில் ஒன்றை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் இந்த உடைய கடந்த காலங்களில் இந்த லட்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்ட அனைவருடைய விலாசமும் சிறைச்சாலையாக மாற்றப்படுவது தவிர்க்க முடியாது இருக்கின்ற மாகாணம் மாகாணத்தினுடைய முதல்வர் இன்றைக்கு கம்பி எண்ணுகின்றார் அவருடைய அண்ணியாரும் சேர்ந்து கம்பி எண்ணுகின்றார் உவா மாகாணத்துடைய முதல்வர் இன்றைக்கு கம்பி எண்ணுகின்றார் சுகாதார அமைச்சர் ரூல்ல மக்களுடைய இறக்குமதி செய்யப்படுகின்ற மருந்திலும் கொள்ளை அடித்தவர் கொள்ளை அடித்து இன்றைக்கு அது நிறுவனமாகி இன்றைக்கு அவரும் காப்பிட்டு அந்த வகையில் அன்பர்களே எதிர்வரும் நாட்களில் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது பலர் அந்த பட்டியலோடு சேர போகின்றார் இவைகளை பார்த்து உடன் சொல்கிறான் இது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசியல்வாதிகளை பழி வாங்குகின்றது என்று கூறினார் எங்களுக்கு யாரோடு பகை கிடையாது பழி வாங்குகின்ற எண்ணம் தேசிய மக்கள் சக்திக்கு கிடையாது ஆனால் எங்களுடைய சொத்துக்கள் உங்களுடைய சொத்துக்களை திருடியிருப்பார்களாக இருந்தால் அவர்களை மோசடி செய்திருப்பார்களாக இருந்தால் அந்த அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டிய கடற்பாடு செய்கின்றோம் அவர்களுக்கு தண்டனை வழங்குவதா இல்லையா என்பதை தீர்மானிப்பது நீதிமன்றமாக அந்த வகையில் இன்றைக்கு நாடு நகர்ந்து கொண்டிருக்கும் இவ்வகாறு நகருகின்ற போது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் கேட்கின்றார்கள் எங்க நீங்க எல்லாருமே தென்னிலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் ஒவ்வொருத்தரா தேடி புடிஞ்சு கொண்டு வாரீர்கள் எங்கட ஊர்லயும் மறுகிறார்களே திருடர்கள் இருக்கின்றார்கள் மண் கடத்தல்காரர்கள் இருக்கின்றார்கள் ஆட்களை கடத்தியவர்கள் இருக்கின்றார்கள் ஊடகவியலாளர்களை கொலை செய்தவர்கள் இருக்கின்றார்கள் மக்களுடைய காணியை பறித்து கொண்டவர்கள் இருக்கின்றார்கள் மக்களுடைய சினிமா சாலைகளை மக்களுக்கு சொந்தமான தனிநபர்களுக்கு சொந்தமான அதையும் திருடி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு எதிராக எதுவும் நடவடிக்கை இல்லையா என்று வெகு கூடிய சீக்கிரம் வெகு கூடிய சீக்கிரத்தில் ஏன்னா இந்த நாட்கள் ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு பெரிய நடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றன நடுக்க மாத்திரம் வயர் நேரத்தில் தான் கைது செய்யப்படுவோடோ இல்லையோ என்பது தெரியவில்லை உண்மை இருக்கின்றது மக்களுடைய மக்களோடு விளையாண்ட நீங்கள் மக்களுடைய நிம்மதியை சீர்குலைத்த நீங்கள் கடந்த காலங்கள் ஊடகவியலாளர்களுடைய குடும்பங்களை நடுங்க செய்த நீங்கள் நீங்கள் நடுங்குவது நியாயமானது நியாயமானது உங்களுக்கான தேடி என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம் இவைகள் இவ்வாறு இருக்கின்ற போது நாங்கள் இவ்வாறான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு செல்லுகின்றோம் இப்பொழுது கடந்த வரவு செலவு திட்டத்திலே ஒரே ஒரு கண்ண தான் தேசிய மக்கள் அந்த தேசிய மக்கள் சக்தியில குறிப்பாக முதன்மை வேட்பால் தோழர் கபிலன் கபிலன் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் எடுத்துக்கொண்டால் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னால் விறுவரையால் இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு அதிகமான சம்பளத்தை பெற்றது அதெல்லாத்தை துறந்து விட்டு தொழிலையும் ராஜினாமா செய்துவிட்டு இன்றைக்கு இந்த யாழ் நகரசபையை பொறுப்பேற்பதற்கு ரெடி ஆகி கொண்டிருக்கிறார் அதனால வேண்டி காலையிலிருந்து மாலை வரைக்கும் பார்க்கின்ற பொழுது அவருக்கு எதிராக அவருடைய மனைவிக்கு எதிராக குடும்பத்துக்கு எதிராக அவது அள்ளி வீசப்படுகின்றது இந்த சமூக வலைத்தளம் சமூக வலைத்தளங்களில் இருக்கின்ற அன்பர்களிடம் நான் கேட்பது ஒரே ஒரு வார்த்தை தான் உங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சி நீங்க சகோதர சகோதரிகளோடு பிறந்திருப்பீர்களாக இருந்தால் இவ்வாறான வேலையை விடுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள் அது மாத்திரமா என்னை பார்த்து சொன்னாங்க ரவுடி நான் ரவுடி சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் மக்களுடைய செயல்பாடுகளுக்காக செயற்படுகின்ற போது நியாயமான வேலைகளை முன்னெடுக்கின்ற போது மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற போது மக்களுக்காக எங்களை அர்ப்பணிக்கின்ற போது மக்களுடைய அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுக்கின்ற போது அதை பார்த்து யாராவது ரவுடித்தனம் என்றால் அந்த ரவுடித்தனத்தை நான் ஆற தழுவிக் கொள்வதற்கு தயார் என்று கூறு பிரபலமான அரசியல்வாதிகள் கடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு பின்னால பைல்களை தூக்கி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மண்ணும் விளங்காதவர்கள் கடந்த காலங்களில் இன்றைக்கு எல்லாருமே புலி இயக்கத்தை வியாபாரம் எல்லாருமே கடந்த காலங்களில் புலி இயக்கத்தை காட்டி கொடுத்தவர்கள் மண்டையன் குழு அந்த குழு இந்த குழு என்ற பேர்வையில் இருந்தவர்கள் வீடு வீடாக தேடி கொன்றவர்கள் புலிகள் இயக்கம் தடை செய்யப்படுகின்ற பொழுது அந்த தடை தடை செய்யப்பட்டதை நாங்கள் வரவேற்கின்றோம் என்று வார்த்தை பாடியவர்கள் இன்றைக்கு தாங்கள் புலிகளுடைய இயக்கத்தினுடைய அர்ப்பணிப்பு மிக்க தலைவர்கள் என்று கூறுகின்றார் புலிகள் அமைப்பு இருந்திருந்தால் தெரியுவர்கள் தமிழ் துரோகிகள் என்று கடந்த காலத்தில் முச்சு நபர்கள் நான் சொல்ல என்ன வந்தால் வேற எதுவும் இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் தாங்களுக்கு அரசியல் கொள்கை கிடையாது குறைத்தது தேர்தலில் ஒரு விண்ணப்ப படிவத்தை கூட சரிபெற நிரப்பிக் கொள்ள முடியாதவர்கள் எல்லா எல்லா பட்டியல் ரிஜெக்ட் ஆகியிருந்தது ஏதோ நீதிமன்றத்தினுடைய புண்ணியத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த அரசியலுக்கு முதல்ல ஒற்றுமை பத்தி பேசுகிறார் தமிழா தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார்க்கா என்பவர் செங்களவர் அவருக்கு வாக்களிக்க வேண்டாம் நம்ம ஒன்றாக இருக்கணும் ஆனா கட்சிகள் தமிழ் கட்சிகளை பார்த்தா தனித்தனியாக பிரிஞ்சு சின்ன பின்னமாக அவர்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது அவர்களுக்கு கிடையாது கிடையாது அவர்கள் தமிழ் மக்களை பார்த்துக் கொள்ளுகின்றார்கள் நீங்க எல்லாம் சொல்லுகின்றோம் தமிழ் மக்களை ஒன்று சேர்க்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு தேசிய மக்கள் சக்திக்கு உரியது கடந்த பொது தேர்தலிலும் ஜனாதிபதி தேர்தலிலும் தமிழ் மக்களை ஒன்று சேர்த்திருக்கின்றோம் தமிழ் மக்கள் மாத்திரமல்ல இலக்கையில் வாழ்கின்ற முழு நாட்டு மக்களையும் ஒரே கட்சி என்றால் வேறு அனுரவுடைய தேசிய மக்கள் சக்தியாகி அந்த தேசிய மக்கள் சக்தி இன்னைக்கு ஆட்சி செய்து மக்களுக்கு நல்ல வேலைகளை முன்னெடுக்குது முன்னெடுத்துக் கொண்டு செல்லுகின்ற பொழுது இவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய கால்களில் கைகளில் நிற்கலாம் என்று நினைக்கின்றார்கள் முடியாது புதிய யுகம் ஒன்று தோற்றம் புதிதாக மக்கள் எதிர்வரும் ஆறாம் திகதி உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களுடைய சக சக அனைத்து தோழர்களும் இன்றைக்கு தயாராகி வருகின்றார்கள் வரும் வீடு வீடாக செல்கின்ற வேலைகளை முன்னெடுத்து வருகின்றனர் அதனால் நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வது வேறு எதுவும் நீங்களும் மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள் எழுபத்தி ஆறு வருடங்களாக இவர்கள் எங்களை தமிழன் என்று சிங்களவன் என்று முஸ்லிம் என்று பிரித்து துண்டாடி எங்களை நாசமாக்கி எங்களுடைய இரத்தத்தை சூடேற்றி அதில் குளிர்காய்கின்ற வேலைகளையே இவர்கள் செய்திருக்கின்றனர் இனிமேலும் வேண்டாம் இனவாதம் மதவாதம் வேண்டாம் நாம் உருசாய் மக்களாக அடித்திரண்டிருக்கின்ற காலம் இது அந்த காலத்தில் ஒரு மாறாம் திகதி உங்களுடைய பொண்ணான வாக்குகளை பெறுமதியான வாக்குகளை திசை காட்டி கழித்து முழு யாஸ் மாவட்டத்தையே எங்களிடம் பெற்று தருமாறு மிக அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்